இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய சிந்தனை: இறைவனை தேடி வாழ்வு பெறுவோம். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு 6, இறை சொற்றொடர்கள் 24 முதல் 35 முடிய. அன்பார்ந்தவர்களே, பொது காலம் 18ஆம் ஞாயிறை சந்திக்கின்றோம். தேடல் அனைத்து உயிர்களிலும் காணப்படுகின்றன. மனித வாழ்விலும் தேடல்கள் உள்ளன. அறிவை தேடுபவர் உண்டு, ஆற்றலை தேடுபவர் உண்டு, இலக்கை தேடுபவர் உண்டு, நட்பை தேடுபவர் உண்டு, உறவை தேடுபவர் உண்டு, மகிழ்ச்சியை தேடுபவர் உண்டு, நீதியை தேடுபவர் உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக இறைவனை தேடி அர்த்தமுள்ள வாழ்வாழ அழைக்கப்படுகிறோம். இஸ்ராயேல் மக்கள் தங்களுக்கு விடுதலை வாழ்வை வழங்கிய இறைவனை மறந்து மீண்டும் எகிப்திய அடிமைத்தனத்தை தேடி செல்கின்றன, முறுமுறுக்கின்றன, முணுமுணுக்கின்றன. தாயுள்ளம் கொண்ட இறைவன் மக்களை தண்டிக்காமல் அவர்களுக்கு உணவளிக்கிறார். மக்களின் உடல் சார்ந்த தேவைகளுக்கும் கடவுள் முக்கியத்துவம் தந்து அவற்றை நிறைவு செய்கிறார். ஆனால் உடல் சார்ந்த தேவையில் மட்டுமே நாம் அதிக கவனம் செலுத்தி அதோடு மட்டும் நின்றுவிடக்கூடாது என்பதை இன்றைய நற்செய்தியில் இயேசு எடுத்துரைக்கிறார். ஆயனில்லா ஆடுகளான மக்கள் மீது பரிவு கொண்டு உடல் பசியை போக்கி இயேசு இப்போது அறியாமை இருளில் இருக்கும் மக்களின் உள்ள பசியை அகற்றுகிறார். எதற்காக என்னை தேடுகிறீர்கள்? உங்கள் தேடல் எவ்வளவு சாதாரணமானது! உண்மையில் நீங்கள் எதற்காக உழைக்க வேண்டும்? யாரை தேட வேண்டும்? யாரிடமிருந்து இது கிடைக்கும் என்பன போன்ற அடிப்படை கேள்விகளுக்கான விளக்கத்தை இயேசு வழங்குகிறார். அழிந்து போகும் உணவை நீங்கள் தேட வேண்டாம், நிலை வாழ்வு தரும் அழியாத உணவை தேடுங்கள் என்று மக்களின் எண்ணங்களையும் தேடல்களையும் ஓர் உயரிய இடத்திற்கு இட்டு செல்கின்றார். பாலை நிலத்தில் முன்னோர்களுக்கு மோசேதான் மன்னாவை கொடுத்தார் என்று நம்பியவர்களுக்கு உண்மையான மன்னாவை கொடுத்தவர் மோசே அல்ல, கடவுள்தாம் என காட்டுகிறார்.
வாழ்வு கொடுக்க வந்தவரை முழுமையான நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொள்வதே உண்மையான தேடல், உயர்வான தேடல். அதுவே கடவுளுக்கு ஏற்ற செயல் என்கிறார். வெறும் வயிற்று பசிக்காக இயேசுவை தேடியவர்களை இப்பொழுது வாழ்வு தரும் உணவை எங்களுக்கு தாரும் என இயேசுவிடம் வேண்டுகின்றன. இன்று நம்முடைய தேடல் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நாம் யாரை தேடுகிறோம்? எதை தேடுகிறோம்? உம்மை அடையாதவரை என் நெஞ்சம் அமைதி அடைவதில்லை என்ற புனித அகஸ்தீனாரைப் போல நம்முடைய தேடல் இயேசுவை மையப்படுத்தியதாக இருக்கிறதா என சிந்திப்போம். நெப்போலியன் ஹெலினா தீவிற்கு நாடு கடத்தப்பட்ட பொழுது தன்னுடைய வாழ்விலே தான் முதல் முறை நற்கருணை உட்கொண்ட நாளே மிகவும் மகிழ்ச்சியான நாள் என்றார். ஏன் நாம் நற்கருணைக்கு முக்கியத்துவம் கொடுத்து உட்கொள்ள வேண்டும்? இரண்டு காரணங்கள். ஒன்று, கடவுள் அனுப்பியவரை நம்புவதே தகுந்த முறையில் தயாரித்து உட்கொள்ள வேண்டும். இரண்டாவது, நற்கருணை நம்மில் உண்மையான மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். இன்றைய இரண்டாம் வாசகத்தில் கடவுளை சாயலாக படைக்கப்பட்ட புதிய மனிதனுக்குரிய இயல்பை அணிந்து கொள்ளுங்கள் என்கிறார். மேலும் அப்புதிய இயல்பு உண்மையான நீதியிலும் தூய்மையிலும் வெளிப்படும் என்கிறார். உலகில் நீங்கள் விரும்பி தேடும் மாற்றம் உங்களிடமிருந்து தொடங்கட்டும், மகாத்மா காந்தி கூறுகின்றார். சரியான தேடல்கள் வாழ்வில் நன்மை தருகின்றன. தவறான தேடல்கள் மனித வாழ்வில் மகிழ்ச்சியை சிதைக்கின்றன. நம் தனிப்பட்ட வாழ்விலும் சமுதாய வாழ்விலும் கடவுளுக்குரிய உயர் மதிப்பீட்டை தேடுவோம். நம்முடைய தேடல்கள் கடவுளுக்குரியவையாகவும் இறையாட்சியை கொண்டு வருவதாகவும் மானிட வளர்ச்சிக்குரியதாகவும் இருக்கட்டும். ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுவோம். அவர் அண்மையில் இருக்கும் போதே அவரை நோக்கி மன்றாடுவோம். எசாயா 56:6 வசனம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் இறைவனை விரும்பி தேடுகின்றேனா? நிலை வாழ்வை தர அழியாத உணவாகிய நற்கருணையை நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்கின்றேனா? புதிய மனிதருக்குரிய இயல்பை அணிந்து கொள்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் உம்மை விரும்பி தேடவும் அழியாத நற்கருணையை நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்ளவும் புதிய மனிதனுக்குரிய இயல்பை அணிந்து கொள்ளவும் வரம் தாரும். ஆமீன்.